Hello friends, welcome to Kalai's Yummy Kitchen. அரிசி உளுந்து எதுவும் ஊற வைக்காமல் கோதுமை மாவை பயன்படுத்தி நல்ல சாஃப்ட் ஸ்பாஞ்சியான karthigai appam பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணலாமா? இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். கோதுமை அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு வந்து வீட்டில் அரைச்சதாக இருக்கலாம், இல்லாட்டி கடையில் வாங்கினது கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸ்வீட்னஸ் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு கால் சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காவை அப்படியே பொடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கால் சிட்டிகை சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் சோடா சேர்க்குறதுனால அப்பம் வந்து நல்ல சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் கால் முடி சேர்த்துக்கலாம். தேங்காய் வேணும்னா நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை டைரெக்டாக இந்த மாதிரியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இந்த முக்கால் கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூடுதலாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடணும். நமக்கு பாகு பதம் எதுவும் வேண்டாம், பட் இந்த வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிடணும். இப்போ சூப்பராக நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடோடவே எடுத்து நம்ம வந்து இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் மாவு இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தூசிலாம் இருக்கும். ஃபஸ்ட்டு பாதி அளவு அந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு அந்த மாவோட பதமும் தெரியும், ப்ளஸ் அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். விஸ்க் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு மிக்ஸ் பண்ணுறது. பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது வெள்ளைக்கரைசலில். இப்போ மீதி உள்ள வெள்ளைக்கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். விஸ்கில் இந்த மாதிரி பிடிச்சிக்கும், இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் ரொம்ப கெட்டியாக தெரியுது இல்லையா, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இதில் வந்து நார்மல் வாட்டர் இல்லாட்டி சுடு தண்ணி எது வேணாலும் கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணோன்னா கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக ஒரு இட்லி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் இன்பிட்வீன் ஸ்டேஜில் இருக்கணும். விஸ்கை எடுத்துகிட்டு நம்ம கரண்டி பயன்படுத்திக்கலாம். எப்போவுமே வந்து அப்பம் வந்து ஊற்றுறதுக்கு குழிக்கரண்டிலே சப்ப குழிக்கரண்டி இந்த மாதிரி பயன்படுத்தணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த அப்பம் வந்து நல்ல அழகாக நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இப்போ நான் கரெக்டாக இருக்குது இந்த கன்சிஸ்டன்சி. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா அந்த பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால பொங்கிட்டுருக்கு மாவு. போதும், இதுக்கு மேலே வந்து நம்ம வெயிட் பண்ணோன்னா லேசாக புளிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் இப்போ வந்து அப்பத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மாவை வந்து ஊற வச்சோம் இல்லையா, அந்த டைம் கேப்பில் ஸ்டவ்வில் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். எண்ணெயும் நல்லா சூடாயிருச்சு. இது சூடாயிருச்சான்னு கரெக்டான ஸ்டேஜில் இருக்கான்னு பிகினர்ஸ்க்கு வந்து இது செக் பண்ணுறதுக்கு இது ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அப்பத்தை ஊற்றிங்கன்னா அது டப்புன்னு மேலே எலும்பி வந்துச்சுன்னா அதான் கரெக்டான எண்ணெயோட சூடோட பக்குவம். இப்போ அப்பத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், அப்பம் ஊற்றினோடனே அப்படியே ஸ்லோவாக புசு புசுன்னு அப்படியே மேலே அப்படியே பொங்கி எலும்பி வருது பாருங்கள், பூரி மாதிரி. கொஞ்சம் லைட்டாக அப்படியே எண்ணெய் இப்படி மேலாப்பில் ஊற்றி விட்டுவீங்கன்னா சூப்பராக எலும்பிரும். திருப்பி மெதுவாக போடணும். எவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப்பில் புசு புசுன்னு சாஃப்டாக அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் நல்லா பொறுமையாக ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க.
ஒரு பக்கம் எலும்பி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு மறு அப்பத்தை போடணும். கண்டினியூஸாக அப்படியே ஊற்றிட்டு வந்தீங்கன்னா போய் பிடிச்சிக்க சான்சஸ் இருக்குது. இந்த ரெண்டாவது அப்பத்தை திருப்பி போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த மொதல் அப்பம் வெந்துட்டுருக்கோம். அதை எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு நீட்டாக எடுத்து வச்சிடலாம். அதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே இந்த ரெண்டாவது அப்பமும் வெந்துடும். இப்போ இதையும் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் பேட்சை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். மேக்ஸிமம் ரெண்டு ஊற்றி எடுங்க, இல்லாட்டி மூணு ஊற்றி எடுங்க. அதுதான் நமக்கு வந்து கரெக்டாக அந்த கலர் டெக்ஸ்சர்லாம் பார்த்து கரெக்டாக வெந்திருக்கானோ வந்து செக் பண்ணிவிட்டு எடுக்கிறதுக்கு டைமிங்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ செகண்ட் பேட்சும் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ஊற்றி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி மிச்சமுள்ள மாவில் எல்லாத்துலேயும் அப்பம் ஊற்றி எடுத்துட்டோம் பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் ஒரு கப் கோதுமை மாவை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பர் சாஃப்ட் கோதுமை அப்பம் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இது பண்டிகை நாட்களுக்கு மட்டும் இல்லை, ஈவினிங் டைமில் குட்டி ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன தான் ஆயிலி ஐட்டமாக இருந்தாலும் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.